சீனா கண்டுபிடித்த ஆயிரம் டன் தங்க புதையல் மிரளும் உலக நாடுகள் ஜி ஜின்பிங் ஹாப்பி சீனாவின் ஹுனான் மாகாணத்தில் ஆயிரம் டன் தங்க புதையல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது உலகில் தங்கம் உற்பத்தியில் முன்னணி நாடுகளில் ஒன்றாக சீனா உள்ள நிலையில் இந்த தங்க புதையல் அந்த நாட்டின் பொருளாதாரத்தை கெடுகிடுவென உயர்த்த வாய்ப்புள்ளது இது தொடர்பான அறிவிப்பு தற்பொழுது உலக நாடுகளை மிரளவைத்துள்ளது தற்பொழுது உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது அதேபோல பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் போர் புரிந்து வருகிறது இது தவிர இன்னும் பல நாடுகளிடையே மோதல் உருவாகும் சூழல் உள்ளது இவை எல்லாவற்றிற்கும் மத்தியில்தான் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றார் இவரும் தன் பங்குக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் கூடுதல் வரிகளை விதித்து வருகிறார் இதனால் சர்வதேச அளவில் பதற்றம் அதிகரித்து வருகிறது வர்த்தக போர் ஏற்படும் உருவாகி உள்ளது உலக நாடுகள் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது உலகளாவிய பதற்றத்திற்கு நடுவே தங்கத்தின் மீதான முதலீடுதான் பாதுகாப்பு என கருதி பொதுமக்கள் முதல் ஒவ்வொரு நாடுகளின் தலைவர்களும் தங்கத்தை வாங்கி குவித்து வருகின்றனர் சர்வதேச பொருளாதார மந்த நிலை வரலாம் என்பதால் பலரும் தங்கத்தை தேடி தேடி வாங்கி இந்த நிலையில்தான் சீனாவின் ஹுனான் மாகாணத்தில் மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சமீப காலமாக தகவல்கள் வெளியானது அதன்படி சீனாவின் மாகாணத்தில் ஆயிரம் டன் எடை கொண்ட தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இந்த தங்கம் என்பது டிஜிட்டல் மாடலிங் தொழில்நுட்பம் அடிப்படையில் பூமிக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது ஹுனான் ஏற்கனவே இருக்கும் வாங் தங்க சுரங்கத்தின் அருகே இது அமைந்துள்ளது இந்த தங்க புதையலின் மொத்த மதிப்பு எண்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் என்று சொல்லப்படுகின்றது அது மட்டுமின்றி இது உலகின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கமாக பார்க்கப்படுகின்றது தென்னாப்பிரிக்காவின் தெற்கு சுரங்கத்தில் தொள்ளாயிரத்து முப்பது டன் தங்கம் இருப்பதாக கண்டறியப்பட்ட நிலையில் இது அதைவிட பெரியது என்பதை சீனா உறுதி செய்துள்ளது சீனா ஏற்கனவே உலகின் முன்னணி தங்க உற்பத்தி செய்யும் நாடாக உள்ளது இப்படியான சூழலில் இந்த தங்கச் சுரங்கம் அந்த நாட்டிற்கு ஜாக் பாட்டாக அமைந்துள்ளது முதற்கட்ட ஆய்வின்படி ஒரு டன் தாதுவில் நூற்றி முப்பத்தி எட்டு கிராம் வரை தங்கம் கிடைக்கும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது சீனாவின் இந்த தங்க புதையல் குறித்து பல நாடுகள் ஆச்சரியமாக பார்க்கும் நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகள் சந்தேக கண்ணோடு பார்க்கின்றனர் ஒரே இடத்தில் ஆயிரம் டன் தங்கம் கிடைப்பது சாத்தியமில்லை சீனா இந்த விஷயத்தில் பொய் சொல்லலாம் என்றும் அமெரிக்கா தரப்பில் சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது